அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கு இனியவர்களே, ஆன்மீக அன்பர்களே, இது ஆவணி மாதத்தினுடைய சிறப்புகளும், ஆவணி மாதம் அப்படிங்கிற தமிழ் மாதம் சிரவண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. 17/8/2025 முதல் 16/9/2025 வரை உண்டான ஒரு அருமையான மாதம். சூரியன் ஆட்சி செய்யக்கூடிய மாதம், விநாயகர் சதுர்த்தி இருக்கக்கூடிய மாதம். சதுர்த்தியிலிருந்து ஒரு 10 நாள் கழித்து மகாலயபட்ச பௌர்ணமி, மகாலயபட்சம் ஆரம்பிக்கக்கூடிய மாதம். இந்த வருஷத்தில் ஆவணி மாதத்தில் மிகுந்த சிறப்பு ஒன்றே ஒன்று, அது விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி அதாவது ஆவணி 10, ஆவணி 11. ஆவணி 10 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆலயங்களில் இந்த சதுர்த்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சதுர்த்தி பூஜைகள், ஹோமங்கள், அபிஷேகம் எல்லாம் நடைபெறும். வீடுகளில் அடுத்து புதன்கிழமை வீடுகளில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும். இது பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்கக்கூடியது. ஆனால் பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சுக்லபட்ச சதுர்த்தினாவே காலை தான். அதனால் காலையில் சதுர்த்தி இருக்கக்கூடிய நேரம் அந்த 27/8/2025 புதன்கிழமை அனைவரும் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள். கஜானனம் பூத கணாதிசேவிதம் கவித்த ஜும்போ வலசாரவிட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வரபாத பங்கஜம். விநாயகனே வல்வினையே வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிவின் கனிந்து. அந்த வகையில் விநாயகரை போற்றி விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவோம். அந்த விநாயகனுடைய முழுமுதற் கடவுளான விநாயகர் பரிபூர்ணமான அருளை நமக்கு வழங்குவார். இது இந்த ஆடி மாதத்திலே இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்பு. அனைவரது உள்ளங்களிலும் அனைவரது மனங்களிலும் அனைவரது இல்லங்களிலும் வந்து அமர்ந்து விருப்பமாக இந்த பூஜையினை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் விநாயகர். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இது விநாயகனுடைய பாடல். அதை தவிர நம்ம விநாயகர் பூஜை முடிஞ்ச உடனே என்ன பாடுவோம்? பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே அப்படிங்கிற பாட்டு யூடியூப்ல எல்லாம் வருது. அந்த பாடலை போட்டு கேளுங்க, வீட்டில் ஒலிக்க விடுங்க, நல்லது. அடுத்ததாக அந்த மாசத்துல கிரகநிலை எப்படி இருக்குன்னாக்கா, சூரியன் சிம்மத்தில் சூரியன், இது நவமி திதியில் ஆரம்பிக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் அந்த மாதம் ஆரம்பிக்கிறது. அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன். அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் சிம்மத்தில், அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது. சூரியன் மகம் பூரம் உத்திரம் நட்சத்திர சாரம். அடுத்தது சந்திரன் கிருத்திகை சூரிய நட்சத்திரனுடைய சாரம். செவ்வாய் இந்த மாதம் பூரா கன்னிராசியிலே இருக்கக்கூடியது. புதன் இந்த மாசத்துல 3 இடங்களுக்கு தாவி கடைசியாக மாதத்தினுடைய கடைசியிலே கன்னிராசியிலே செவ்வாயோடு சேரக்கூடியது. புதனுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் ஏறார்? அவருடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்யம் மகம் பூரம். ஆயில்யம் அவருடைய சொந்த நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அடுத்தது மகம் பூரம் உத்திரம். குரு பகவான் இந்த மாசம் பூரா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல புனர்பூச நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் மிதுன ராசியில. சுக்கரனாகப்பட்டவர் எப்பவுமே சுக்கிரனும் சூரியனும் புதனும் ஒரே அப்படி ரிலேட்டிவா பக்கத்தில் பக்கத்தில் தான் இருப்பாங்க. சுக்கிரனும் சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலமும் இந்த மாசத்துல வரும். அடுத்து சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல வக்கரகதியில இரண்டாம் பாதத்தில் இருக்கார். அதாவது வக்கரகதி 3லேருந்து திரும்ப 2க்கு வந்துட்டார். 2க்கு அப்புறம் திரும்ப 1க்கு போவார். பூரட்டாதி 1 குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி, குரு சாரம் பெறுகிறார். அது ஒரு சிறப்பு. ராகு கும்பத்தில் இருக்கிறதும் கேது சிம்மத்தில் இருக்கிறதும் அடிப்படையான இந்த மாதத்தினுடைய கிரக நிலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல 12 ராசிகளுக்கு உண்டான பலன்கள் சற்றேறக்குறைய சிறப்பான பலனாக தான் இருக்கு. இந்த மாசத்துல நான் ஏற்கனவே சொன்னது போல் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள், பௌர்ணமி கொண்டாடுங்க, அமாவாசை செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய சிறப்பாக இருக்கும். அனைத்து ராசி நேயர்களுக்கும் நல்லதே நடக்க கற்பக விநாயகரை வேண்டி இப்போ இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். கற்பக விநாயகம் பஜே மகா கணபதி. அன்புக்கும் அறிவுக்கும் உடைய துளாராசி அன்பர்களே, துலா லக்னக்காரர்களே, உங்களுக்கு தெரிய துலாம்னா தராசு, அதனுடைய சிம்பிளே ஏத்தமும் இல்லாமல் தாழ்த்தியும் இல்லாமல் ஒரே சீராக இருக்கணுங்கிறது தான் இந்த துலாம்ங்கிறது. துலாம்னா அதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். அங்கே உச்சபட்ச அதிகாரத்தை செலுத்தக்கூடியவர் சனி. யோகம் துலாத்தில் சனி இருக்க பிறப்பவர்கள் சசயோகத்தில் இருக்காங்க. சசயோகம்னா என்னன்னா நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் நடத்தி கொடுக்கக்கூடியது. நினைக்கிறது மட்டும்தான் நீங்கள், விதை போடுறது மட்டும்தான் நீங்கள். இந்த ஒரு வாசனை விதை நான் போட்டேன் அப்படின்னு அந்த விதை போடுறது மட்டும்தான் நீங்கள், வளர்த்தி கொடுக்கறதெல்லாம் அந்த சனி பகவானுடைய செயல். அதுக்கு பேர் தான் சசயோகம். யோகத்தெல்லாம் நிறைய இருக்குது. வேசி யோகம், வாசி யோகம், சுபோய கேசரி, அந்த மாதிரி நிறைய யோகங்கள்லாம் இருக்குது. அதில் சிறந்த யோகம்னு எடுத்தால் அந்த சசயோகம் ஒன்று, கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், குருச்சந்திர யோகம், விபரீத ராஜயோகம், ராஜயோகம், அமல யோகம், அம்ச யோகம், பத்திர யோகம், இந்த மாதிரி யோகங்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த யோகத்தின் அடிப்படையில் இந்த துலாத்துக்கு அத்தனை யோகமும் வேலை செய்யும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் அந்த பிறந்த நேரத்தில் அந்த யோகமெல்லாம் இருந்தால் அந்த யோகமெல்லாம் நன்னா வேலை செய்யும். ஆனால் ஒரு மூலையில் உங்களுக்கு தெரியாத ஒரு எதிரி, ஒரு கட்டம், ஒரு நட்டம் காத்துன்னு இருக்கும். அதோடையும் சேர்ந்து தான் நீங்கள் பிரயாணம் பண்ணுறீங்க. இப்போது ஒரு கம்பார்ட்மெண்ட்டு, இந்த பக்கம் 3 பேர், அந்த பக்கம் 3 பேர், ஏத்தாப்பில் 2 பேர், மொத்தம் 8 பேர். அந்த 8 பேரில் 2 பேர் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க நம்மளுடைய ரயில் பயணத்தில். மீதி 4 பேர் பேசவே மாட்டாங்க. 2 பேர் உங்களுக்கு நட்பாக இருப்பாங்க, 2 பேர் எதிரியாக இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த யோகத்தில் 6 யோகம் உங்களுக்கு நல்லா வேலை செய்யுதுன்னா 2 யோகம் கட்டத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு கூடவே ஒரு கட்டமான ஒரு விஷயம் உங்கள் கூட வந்துகிட்டே இருக்கும். இந்த மாத பலனில் நான் சொல்கிறேன். அதனால் எங்கே என்ன செய்கிறீங்களோ அதை அப்படியே தொடர்ந்து செய்யுங்க. அந்த மாதிரி இதில் ஒரு என்ன நீங்கள் பண்ணினீங்களாலும் அதில் கொஞ்சோண்டு உங்களுடைய நடிப்பு கலந்துருக்கும். அது உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட், நல்லது. ஏன்னா உங்கள் கட்டத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாமல் உங்கள் கட்டத்தை உங்களுக்கு கொடுக்காம தாண்டி போகிறது, கடந்து போகிறது. அப்படி பார்க்கும் பொழுது படிக்கக்கூடிய குழந்தைகள் சின்ன வயசுலேருந்தே படிப்பு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டை காமிக்காது. அதையும் மீறி அவருடைய ஜாதகத்தில் படிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுதான் கர்ம யோகங்கிறது, தர்ம கர்மாதிபதி யோகங்கிறது, புத ஆதித்ய யோகங்கிறது. படிப்புக்கு மட்டுமே நல்ல சிறப்பை கொடுக்கும். அடுத்தது அந்த வயது, அந்த கவர்ச்சியின் மூலமாக திருமணம் நடக்கிறது. இந்த மாசத்துல கண்டிப்பாக அனைத்து திருமண தடையும் நீங்கி அனைத்து வயதினருக்கும் திருமணம் நடக்கும். அதாவது நிறைய வயசாச்சு, இல்லை இப்போ தான் திருமண வயது வந்திருக்கு அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய யோகமான மாதம், கல்யாண பேச்சு நடக்கும். குழந்தை கண்டிப்பாக 2 குழந்தைகளுக்கு மேலேயே இந்த ராசிக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி 7-8 வருஷம் ஆச்சு அப்படின்னா ஒரு சின்னதாக மூலையில் ஒரு வெளிச்சக்கீற்று உண்டு. அதாவது இந்த ராசியிலே பிறந்த 40 வயது ஆணுக்கும் 36 வயதுள்ள பெண்களுக்குள்ள 36 வயதுக்குள்ள 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது கிடைச்ச உத்தியோகத்தை ஏற்றுக்கக்கூடிய காலம் இது. நல்ல சம்பளம், நல்ல வருமானம், நல்ல ஒரு பணவரவு, எப்பவுமே பணம் கொட்டிகிட்டே இருக்கக்கூடிய தொழில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். நிதி நிலைமை சீராகும். 45 வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்தினுடைய அத்தனை செலவினங்களும் தாக்குப்பிடிக்கலாம். அதையும் மீறி சொத்து வாங்கலாம். நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வீடு இல்லை, நிலம். சும்மா ஒரு சொத்துக்கு அசட்ஸு மதிப்புக்காக நான் வாங்கி போடுறேன், சும்மா இருக்கட்டும்னு வாங்கி போடுறேன், உங்களும் வாங்கி போடுவீங்க. இப்போ தங்கம் திருடு போகலாம், தொலைஞ்சு போகலாம். பணம் பேங்கில் வைக்கிறோம், டிஜிட்டல் ஃப்ராடு, காணாமல் போயிடலாம். இல்லை பேங்கில் போய் போடுறது முடியல, வீட்டில் வச்சுருந்தா அதுவும் திருடு போகலாம், தொலைஞ்சு போகலாம். நிலம் தொலைஞ்சு போகாது. ஆனால் இந்த ஆற்று நீரை காணாமையாக போயிட போகுது அப்படின்னு சொன்னால் கிணத்து நீர் எங்கேயும் போகாதுன்னுவாங்க. வாளி போட்டு இறைச்சிட்டா, பக்கெட் போட்டு இறைச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இப்போ நிலம் கூட பார்த்தீங்கன்னா அபகரிப்பு. ஒரு சில குறிப்பிட்ட வருஷங்கள் அந்த நிலத்தை நீங்கள் கால் வைக்கல, பராமரிக்கலைன்னா அதை அடுத்தவன் கால் வச்சுருவான் அப்படிங்கிற மாதிரி கணக்கு இருக்குது. அதே போல் நிலம் வாங்கக்கூடியவர்கள் இந்த ராசியில் இருக்கிறவங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், எல்லா லீகல் விஷயத்தில் எல்லாம் சரியா இருக்கா? 20 வருஷம் கழிச்சு அதில் வந்து ஏதாவது சிக்கல் வருமா? இந்த பட்டா சிட்டா அடங்கல், பட்டானா நம்ம பேரில் இருக்கிறதா காமிக்கிறது.
சிட்டானா இந்த இடம், அடங்கல்னா இதுக்குள்ளே இந்த மாதிரி இத்தனை பேர்த்து தாண்டி நம்ம கை கிடைச்சிருக்கு, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கரெக்டாக இருக்கா? குறிப்பாக நீங்கள் வாங்கக்கூடிய இடத்துக்கு லோன் போட்டால் லோன் கிடைக்குமா? அதுதான் இன்றைக்கி முக்கியமான விஷயம். லோன் கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம், அது உங்களுக்கு கேரண்டி. அந்த மாதிரி நிலத்தை வாங்கக்கூடியது. 55 வயது வரை உங்களுடைய அன்றாட அலுவல்கள், அன்றாட செயல்களை மட்டும் நீங்கள் செய்வது நல்லது. புதியதாக சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பாக்கியமுள்ள நேரம். வருமானம் ஓரளவுக்கு கையை கடிக்காமல் இருக்கும். குழந்தைகளுக்காக, மகனுக்காக, மகளுக்காக சரியான ஒரு விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. அவர்களை வெளிநாடு அனுப்புறது, அவர்களுக்கு உத்தியோகத்துக்கு உண்டான உதவிகளை செய்யறது, இதெல்லாம் இருக்கும். 66 வயதுக்கு மேலே, 63 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை பூரணமான வாழ்க்கையாக நினச்சி ஆன்மீகத்தில் இருக்கிறது நல்லது. சந்திப்போம்.